ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் காரக்குழம்பு வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு எப்படி செய்யணும்னு நான் சொல்லித்தரேன். வாங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வெண்டைக்காய் போட்டு வறுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி வெண்டைக்காவை தனியாக வறுத்து குழம்புல சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்குங்க. ஓகேவா? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வாங்க வெண்டைக்காய் போட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் போட்டாச்சுங்க, வதக்கிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வதக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. ஒருத்தவங்க வதக்காமல் போடுறதுனால குழம்பு டேஸ்ட்டே கட் ஆயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி வதக்கி போடுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு வச்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இதுக்கு தட்டெல்லாம் மூடி வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அப்படியே நீங்கள் வந்து வதக்குங்க. 2 நிமிஷம் வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கரெக்டாக வந்துடுங்க. வதக்கிட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு தனியாக நம்ம பாத்திரம் வச்சுட்டு வெங்காயம் தக்காளிக்கு வந்து வதக்கிக்கலாங்க. வாங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டுங்க. இப்போ பாத்திரம் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுமே இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. வெந்தயம் போட்டுக்கலாம். லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுமே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணுமே சேர்த்துக்கலாம். லைட்டாக பொரியட்டும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு போட்டு நம்ம வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நீங்கள் எவ்வளோ நல்லா வதக்குறீங்களோ குழம்பு டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால் வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வதக்கிக்கோங்க. தட்டை மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க, வெங்காயம் வதங்கிடுச்சா பார்க்கலாம். தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதே மாதிரி ப்ரௌன் கலரில் வர மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி இதே மாதிரி நல்லா வதங்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு வச்சுருங்க. இப்போ வாங்க, தக்காளி வதங்கிருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். ஸ்லிம்மில் வச்சுட்டு நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ பெரட்டிக்கலாங்க. கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் போட்டுட்டு பெரட்டிக்கலாங்க.
பெரட்டிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க கொஞ்சம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கிண்டிக்கலாம். நான் ஏன் தண்ணி ஊற்றணும்னு சொன்னேன்னா, இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, அதனாலங்க. இல்லாட்டி அந்த கருகு ஸ்மெல்லு வந்து வரும் நம்மளுக்கு. அதுக்காக நம்ம தண்ணி ஊற்றிடணும். மிளகாத்தூள் போட்டு பெரட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டோன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், இப்போ ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுக்கிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. அது ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் நான் ஊற்றுவேங்க. தேங்காய் அரைச்சிட்டு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி குழம்பு புளி உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தட்டை மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் போய் அரைச்சி கொண்டு வந்துடுறேன் நான். இந்த டைமில் தாங்க உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம தட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க குழம்பு கொதிக்குதான்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிடுங்க. இப்போ இந்த டயத்தில் உப்பு காரெல்லாம் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. இன்னொரு தடவை நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ உப்பு போட்டாச்சுங்க. இப்போ நல்லா கிண்டிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு ஸ்லிம்லேயே கொதிக்க வைக்கலாங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் வறுத்து வச்ச வெண்டைக்காவை வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த நீங்கள் வெண்டைக்காய் போட்டதுமே பார்த்தீங்கன்னா குழம்புல வெண்டைக்காவே அழகாக நிறையா தெரியுங்க. இந்த மாதிரி தனியாக தெரியுறது தான் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வெங்காய தக்காளியோடு வதக்கிட்டிங்கன்னா குழம்பு அந்த வெங்காய தக்காளியோடு கொழஞ்சி போயிடும், நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும். இப்போ இது வந்து ஸ்லிம்லேயே வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கலாங்க. எவ்வளோ கொதிக்க விடுறீங்களோ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து தட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம், குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. பாய்.